எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நீங்கள் திருப்பூரில் அண்ட் கோயம்புத்தூரில் எல்லோரும் ஃபில் பண்ண ஃபார்ம்ஸு. இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறவங்க வந்து ஒருத்தரை வந்து ஒரு நாளைக்கு என்னோட பேட்டி எடுக்க சொல்லி வீடியோ போடுறதா இருந்தோம். அதை வந்து பட் டீம் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி யாருன்னு செலக்ட் பண்ணிடலான்னாங்க. C two fifty seven C one sixty திருப்பூர்லேயும் கோயம்புத்தூர்லேயும் இவ்வளோ பேர் எங்கள் ஸ்டாலுக்கு வந்து அன்பு செலுத்தி காட்டினீங்க. திருச்சியில் எங்கள் ஸ்டாலில் வந்து இது மாதிரி ஃபார்ம் கொடுப்பாங்க. என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபார்மை ஃபில் பண்ணி எங்கள் டீம்கிட்ட கொடுங்க. திருச்சி புக் ஃபேர் பத்து நாள் இருக்கும். எல்லாரும் வாங்க. நன்றி, வணக்கம். நமஸ்காரம். பெங்களூர் சவுதிக்கு அப்புறம் பெங்களூர் போனான்னு என் டீம் சொன்னாங்க. பெங்களூர் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னா கோல்டோட பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி லைஃப்பில் செக்யூரிட்டி பில்ட் பண்ணலாம், that is ஜாபை ரிலவெண்ட்டாக எப்படி ஆக்க முடியும் ஃபைனான்ஷியலி, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம், பேசலாம். உங்களை பெங்களூரில் பிப்ரவரி டுவெண்ட்டி எயித் அன்றைக்கி சந்திக்கிறேன். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் வாங்குங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற டைமு. விஷ்ணு கூட இருக்கார், கேள்வி கேட்பார், நான் பதில் சொல்கிறேன்.
வணக்கம் சார். எல்லாருக்கும் வணக்கம். சார், நேத்து வந்து கோல்ட பத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னீங்க. கோல்டு வந்து பதினெட்டாயிரம் மறுபடியும் போறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. நீங்க பார்த்திருக்கக்கூடிய அந்த கனெக்டிங் the dots என்னென்ன சார்?
இந்த கனெக்டிங் the dots என்னென்னா, பட் இதில் நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. இது வெத்தலை பார்க்குற மாதிரியான விஷயந்தான் சொல்லுவாங்க, மை தடவி வெத்தலை பார்க்குற மாதிரியான விஷயம்னா இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் பார்க்கணும்.
ஓகே. மை தடவி பார்க்கறது. ம்.
ஃபஸ்ட்டு ஃபேக்டர் வந்து இந்தியாவோட ருப்பி வீக்னஸ், அது கண்டினியூஸாக இருக்குது. அதான் நம்மளுக்கு ஆபத் பாண்டவன் கோல்டுக்கு.
ம். ம்.
ரூபா எப்படியும் சதம் நிச்சயம் நூற்றி இருபது லட்சியம்,
அது எப்படியும் ஸ்ட்ராங் ஆக போறதில்ல சார்.
சதம் நிச்சயம் நூற்றி இருபது லட்சியம், ரைட்டா?
ம்.
ஸோ அது நம்ம பெரியப்பா இருக்க பயமேன்னு ஒன்று பெரிய நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம்.
இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு என்னென்னா, கெவின் வார்ஷ் வர்றாரு. அவரோட அப்பாயின்மெண்ட்டு ஒரு வழியாக ஆகிடும். ஆனால் நிறைய ஏற்ற இறக்கமுக்கு அப்புறம் ஆகும்.
ம்.
செனட் மீட்டிங் ஆகி கன்ஃபார்ம் ஆவார்.
ம்.
கன்ஃபார்ம் ஆனோன்னு ஒரிஜினலாக ஹாக்கிஷாக இருந்தார். இப்போ ரெண்டு ரேட் கட் பண்ண முடியும்னு பெல்ட்டி அடிக்கிறார்.
ம். ம்.
அவர் வந்தோடனே ரெண்டு ரேட் கட் பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன், ட்ரம்ப்பை குஷிப்படுத்துறதுக்கு.
ம். Okay sir. ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறாரு.
அவர் ம் அந்த ரேட் கட் வரச்ச கோல்டுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அது வரைக்கும் கோல்டு பெருசாக இறங்காது. பதிமூணாயிரம் வரைக்கும் இறங்கலாம், பதினஞ்சாயிரம் வரைக்கும் மேலே போகலாம். இந்த ரேஞ்சில், இந்த ரெண்டாயிரம் ரூபா ரேஞ்சில் இருக்கும், மேலேயும் கீழையும் போகும்.
ம்.
உடனே பதிமூணாயிரம்னு சொன்னியே அது போலையே அப்படிலாம் கேட்டேன்னா என்னன்னு நான் ஒன்றும் ஜோசியெல்லாம் பார்க்க முடியாது. இதுக்கு நடுவில் இன்னும் ரெண்டு பிளேயர் இருக்கான், ரஷ்யா, சைனா.
ம்.
அவன் என்ன பண்ணுவான்னு நீங்கள் பார்க்கணும். அவன் கோல்டை ஒரேடியாக பறிக்கணும்னா ரேட்டு ஏறும். அவன் கோல்டை ரிலீஸ் பண்ணால் ரேட்டு குறையும்.
ம்.
அவன் என்ன பண்ணுவான், அவன் தாய்வான் அடித்தான்னா கோல்டு ஏறும். ஏன்னா முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ அதுக்குள்ளே ட்ரம்ப் is ஈரானை அடித்தான்னா ரேட்டு ஏறும்.
ஏறும். ம்.
இதெல்லாம் வந்து தனி ஜியோ பொலிட்டிக்கல் செக் பீஸு.
ம்.
இதெல்லாம் இந்த கன்சிடரேஷனே எடுக்கலை. அதனால் இந்த மே ஜூன் வரைக்கும் ஸ்டெபிலிட்டி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வாஷ் வந்து ரெண்டு வாட்டி ரேட் கட் பண்ணால் பதினெட்டு போகும். நவம்பரில் ட்ரம்ப் எலெக்ஷன் தோப்பார்.
ம்.
ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் நிச்சயமாக தோற்றுவார். செனட்டு தோப்பாரான்னு தெரியல, ரொம்ப க்ளோஸாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நான் ரொம்ப க்ளோஸாக அதை பார்க்கறது கிடையாது.
ம்.
அமெரிக்காவில் நம்மளுக்கு என்னன்னு. அப்போ அவர் ஒரு பவர்லெஸ் பிரசிடெண்ட் ஆவார்.
ம்.
அப்போ ஒரு லிம்போவில் இருக்கும் அமெரிக்கா. இந்த ஏஐ பூமு வந்து எப்படி வந்து ஸ்டாக் அடிக்கும்னு இருக்குது. இப்போ ஸ்டாக் பயங்கரமாக விழுந்ததுன்னு வைங்க, கோல்டில் நிறைய ப்ராஃபிட், செவன்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டில் இருக்காங்க.
ம்.
ஸோ கோல்டை விற்று அந்த ஸ்டாக் லாஸஸை கவர் பண்ணுவாங்க ட்ரேடர்ஸ். அதனால தான் கோல்டு இறங்கும்.
ம்.
கோல்டு இறங்கிறதுக்கு காரணம் வந்து கோல்டில் லாபமாக இருக்கிறவங்க கோல்டை விற்று ஸ்டாக்கை வாங்கும், வயலண்ட்டாக மூவ் ஆகும்.
ம். ம்.
அதனால தான் ரெண்டாயிரம் ரூபா ரேஞ்சு கொடுத்தேன்.
ம்.
இதுதான் நடக்கும். அதனால பதினெட்டுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
Okay sir. Sir அடுத்தது வந்து ITC. அவங்க நொமுரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்காங்கன்றதுனால மார்ஜின் ஃப்ளாட்டாக இருக்கும், இபிஎஸும் வந்து ஃப்ளாட்டாகவே தான் இருக்கும் அப்படின்ற சுச்சுவேஷனில் நே நேற்று ஒரு ஒரு விஷயம் நடந்தது சார்.
சார் என்னை பொறுத்த வரைக்கும் இது
நேற்று ஒரு ரெண்டு மூணு கடையில் போய் சிகரெட் ப்ரைஸ் நான் கேட்டேன்.
ம்
என் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு கடையில் போய் நான் ஏன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிகரெட் இருக்குல்ல, ஒவ்வொரு ப்ரைஸ் என்ன ரேட்டுக்கு ஏறி இருக்குன்னா, ஒரு வீட்டுக்கிட்ட இருக்கிற கடையில் இது என்ன ரேட் இருந்தது, பதினெட்டு ரூபா, இப்போ எவ்வளவு, இருபத்தி நாலு ரூபா. சரி நாலு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் எடுத்து பேக் பண்ணிட்டு இப்படின்னு என் கையில கொடுத்துனியும், இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்களேன், அந்த சிகரெட் என்ன ரேட்டு அப்படின்னு அவன் அது வந்து பதினெட்டு ரூபா அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்தான். சரி இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்குள்ளே போகிறப்போ ஒருத்தர் என்னை பார்த்துட்டு அப்படியே நகர்ந்து இப்படி பின்னாடி போனார். கம்முன்னு விட்டாச்சு. சிகரெட் இல்லை வைங்க நான் வரேன் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வெளியில வந்துட்டு, விஷ்ணு சார் சிகரெட் ரேட்டு தேடி செக் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஒவ்வொரு பக்கமும் எங்கே என்ன ரேட்டுன்னு செக் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாம் அப்படின்னு உங்கள் வீடியோலாம் பார்த்துருக்கேன் சார், ஆனந்த் சட்டா, என் பேர் ஹேமச்சந்திரன், பெருங்குடியில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் எல்லா பக்கம் எத்தனை கடை போய் பார்த்துட்டு வந்தீங்க இப்போ வரைக்கும்? ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வரேன் ஒரு நாலு கடை பார்த்துருக்கேன், ஒரு சி ஒரு சிகரெட்டுக்கு ஆவரேஜாக நாலுலேருந்து எட்டு ரூபா ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி நேற்று அந்த விஷயம் இருந்தது சார். ஆனால் முப்பது பர்சன்ட் தான் ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நார்மலாக இருக்கிற விஷயம், நியூஸ் பேப்பரில் நம்ம பார்க்குறது. ஆனால் சிகரெட் ரேட்ஸை ஆவரேஜாக ஒரு சிகரெட்டுக்கு எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் ஏற்றிருக்காங்க.
இல்லை இல்லை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ம்.
பேப்பர் பார்க்கறதுக்கும் உங்களோட இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
பேப்பரில் வர்றது பேக்கெட் ரேட்டு.
ம். ஒரு சில கடைகளில் சிகரெட்டே இல்லை, காலியாக வச்சுருக்காங்க.
அதான் சார் பேக்கெட் ரேட்டு.
ம்.
பேக்கெட்டை பிரித்து ஒன்று ஒன்றா விற்கிறச்சா அவன் மார்ஜின் வச்சுப்பான்.
ம். ம்.
இப்போ இருபது சிகரெட் இருக்குன்னு வச்சுப்போம், அறநூறுவா இருக்குன்னா அறநூறுவாய்க்கு பேக்கெட் கொடுத்துருவான்.
ம். ம்.
நிறைய பேரால் அறநூறுவா கொடுத்து வாங்க முடியாது.
தனித்தனியாக வாங்குவாங்க. ம்.
ஸோ இருபது சிகரெட் அறநூறுவானா ஒரு சிகரெட் முப்பது ரூபா.
ம்.
அந்த சிகரெட்டை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பான்.
ஒரு சிகரெட்டு.
அதான் சார், பதினெட்டு ரூபாயிலிருந்து இப்போ இருபத்தி நாலு ரூபா ஆக்கிட்டாங்க. ஆறு ரூபா கிட்ட பேஸ், வெரி பேஸ் ஏறி இருக்கு. இப்போ இதில் இப்போ இவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அவங்களோட இபிஎஸ் வரைக்கும் ஃப்ளாட்டாகவே இருக்கும் அப்படின்னா, எனக்கு ஐடிசி அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கும் இப்படியே இதே இபிஎஸ்ல இதே பிஇல இருக்கும்.
இது வரைக்கும் அவங்க சொன்னதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னு வையி, அவனோட ஆளெல்லாம் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பான்.
ம். ம்.
நீங்கள் வந்து அவன் மற்ற இதில் ப்ராஃபிட் பெருசாக பண்ண மாட்டான் நீ கால்குலேட் பண்ணிட்டு இருக்கிற.
ம். ம்.
இப்போ ஒரு மேகி நூடுல் போச்சு, இப்பி வந்து ரெண்டாவது இடத்த பிடிச்சிக்கிட்டான்.
இப்பி வந்துருச்சு. ம்.
இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேகி மூணுனா நிப்பி நம்பர் ஒன்று போயிடுவான்.
இப்பி ஆக்சுவலாக டேஸ்ட்டாக இருக்கும் சார்.
இப்பி தான் நம்பர் டூன்னு எவ்வளோ பேருக்கு தெரியும்? முன்ன மாதிரி சன்ஃபீஸ்ட் அட்வர்டைஸ் பண்ணல.
ம்.
உங்கள் தளபதி தான் விஜய் சன்ஃபீஸ்டுக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருந்தார்.
ம்.
சன்ஃபீஸ்ட்டை பற்றி எவ்வளோ பேருக்கு தெரியும்? சன்ஃபீஸ்டில் என்ன பண்ணுறான்னு உனக்கு தெரியுமா? ஆட்டாவில் என்ன பண்ணுறான்னு தெரியுமா? அவன் ஐடி கம்பெனியில் என்ன பண்ணுறான்னு உனக்கு தெரியுமா? நீங்கள் வெறும் சிகரெட்டையே பார்த்துன்னு இருக்கீங்க.
இது ஒரு டாடா சாம்ராஜ்யம் மாதிரி இது ஒரு சாம்ராஜ்யம்.
இப்போ eighty percent of the profit வந்துட்டு இருக்குது.
ம்.
But eighty percent of the turn over இன்னும் இருக்குது, இன்னும் மற்ற பிஸ்னஸில் நடக்குது.
ம்.
இதில் வர லாஸாக அதில் காம்பன்சேட் பண்ண மாட்டான்னு நீ ஏன் நினைக்கிற? இன்றைக்கே காம்பன்சேட் பண்ணுவானா, அஞ்சு வருஷம் கழிச்சு காம்பன்சேட் பண்ணுவானாங்கிறது நம்ம கவலை கிடையாது. கிட்டுக்கு பதினேழு ரூபா போடுறான்னா முந்நூறுரூவாய்க்கு பதினேழு ரூபானா அஞ்சரை பர்சன்ட்டா, எஃப்டியோட பெட்டர் ரேட்டா, அதோட பார்த்துட்டு போயினே இருக்கும்.
ம். வருது. இல்லை சார், நான் என் கேள்வி என்னன்னா, இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இதே மாதிரி டிஃபன் காஃபி ரேஞ்ச்லயே போயிட்டு இருக்கலாம்.
அது எப்போதுமே டிஃபன் காஃபி ரேஞ்சில் இருந்துகிட்டே இருக்கும்.
Okay sir. Sir அப்புறம் இந்த பேங்க் நிஃப்டி பத்தி ஒரு இது சொல்றேன்னு சொன்னீங்க.
ம் பேங்க் நிஃப்டி என்னென்னா, நம்ம ஊரில் ஃப்ரீ ஃப்ளோட்டை வச்சு தான் இதை கால்குலேட் பண்ணுவாங்க.
ஃப்ரீ ஃப்ளோட்னா மக்கள்கிட்ட இருக்கிற ஷேர்ஸை சொல்றீங்களா?
இப்போ வந்து டிசிஎஸோட வெயிட்டேஜ் வந்து கம்மி ஆயிடுச்சுன்னாங்க.
ம். ம்.
டிசிஎஸில் என்ன பண்ணுவான், எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஸ்டாக்கை வெளில வச்சுட்டு மீதி இருக்கிற இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வச்சு தான் பண்ணுவான்.
ம்.
இது மற்ற ஊர்லலாம் சரியாக வரும். இந்தியாவில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. பேங்க்கில் ஆர்பிஐ ஆர்டிஃபிஷியலாக என்ன சொல்கிறோன்னா, பத்து பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு ப்ரமோட்டரை வச்சுக்க முடியாது.
ம்.
ஸோ ஹெச்டிஎஃப்சியில் ninety five percent is available for calculation of Nifty.
ம்.
ஐசிஐசியில் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. இது மாதிரி எல்லா ஸ்டாக்லேயும் ninety percent is available for weightage in Nifty. So அப்போ என்ன ஆகுதுன்னா, நிஃப்டியில் ஒரு nearly thirty five to forty percent vary ஆகும். முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே கிட்ட இப்போது பேங்க்குக்கு இருக்குது. கொஞ்சம் மாறலாம், ஃபார்ட்டி வரைக்கும் போகலாம். பட் இந்தியாவில் ஃபார்ட்டி பர்சன்ட் பேங்க்கா பிஸ்னஸ்ன்னு கேட்டால் இல்லை. ஸோ இந்த நிஃப்டியில் இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, because of this market cap free cap ரெகுலேஷன்னால and ஆர்பிஐயோட artificial rule that பத்து பர்சன்ட்டுக்கு மேலே நீ வந்து ப்ரமோட்டர் இருக்கக்கூடாதுங்கிறதுனால This problem is there. So பேங்க்கோட share ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. தேர்ஃபோர் பேங்க் நிஃப்டியை வச்சு it's easy to manipulate the Nifty.
So அத வச்சு தான் இன்னைக்கு மார்க்கெட் ஏத்திட்டு இருக்காங்கங்கிறதுக்கான முக்கியமான காரணம் இது.
Bank Nifty and because அதில் நிறைய ஸ்டாக் இருக்கிறதுனால கம்மி எஃபர்ட்டில் ஸ்டாக்கை மேலே ஈஸியாக ஏற்றிட முடியும்.
Okay, okay sir. Fine. Sir, நீங்க இத சொன்னதுனால அடுத்த கேள்வி ஹெச்டிஎஃப்சி.
ம்
அதோட சிச்சுவேஷன் இப்ப எப்படி இருக்கு? உள்ள கன்சிடர் பண்ணலாமான்னு நெறைய பேர் கேட்கறாங்க.
வெயிட் பண்ணால ஒன்றும் இங்கேருந்து சி ஒரு தப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கோ, இங்கேருந்து ஒன்று போய் போய் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் பெரிய problem, they're not able to get deposits.
ம். ம்.
இது எல்லா பேங்க்லேயும் டெபாசிட்ஸ் இல்லை.
இருக்கு.
ஏன் இல்லைன்னா இவன் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் டெபாசிட் வர மாட்டேங்குது.
ம்.
ஆர்பிஐ அஃபீஷியலாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரொம்ப லோவாக வச்சுட்டான். அந்த ரேட்டில் யாருமே ஃபிக்ஸட் டெபாசிட் போட மாட்டான்.
ம்.
That is why all banks are struggling with deposits.
Deposits.
Deposits இல்லைன்னா உன்னால் லெண்டிங் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அண்ட் இதில் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஹெச்டிஎஃப்சியை ஹெச்டிஎஃப்சி பேங்கோட மர்ஜ் பண்ணதுனால கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ நூறுக்கு மேலே இருக்குது, ninety nine hundred hundred and டூன்னு.
ம்.
ஐசிஐசிஐல இந்த ப்ராப்ளம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மர்ஜர் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ இவங்க மர்ஜரை டிலே பண்ணதுனால அண்ட் இந்த இந்த சைக்கிளில் மாட்டின்ட்டாங்க. எந்த சைக்கிளில்? இந்த டெபாசிட் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிளில் கரெக்டாக மாட்டினதுனால பேங்க்கில் டெபாசிட் போடாததுனால அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது.
Okay sir.
And இது எப்படி ரிசால்வ் ஆகும்னு தெரியாத வரைக்கும் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா கஷ்டப்படுவீங்க.
Okay sir.
இன்னும் அது இவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்ப்யூட்டர் சயின்ஸு கம்மியாக வச்சுருந்தாருன்னு வைங்க, இன்னும் அடிபடும். இன்னும் அடிபட்டால் இன்னும் அது ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடாமல் இருக்கிறது பெட்டர். நம்ம சொல்லி அது முந்நூறு முந்நூறுரூவா இறங்கி அப்புறம் ஐயோ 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 ஐயோன்னு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு எதுக்கு?
இந்த கேள்விய நீங்க வச்ச நேரம் சொன்ன நேரத்தில நான் வந்து அது அப்படியே இண்டஸ்இண்டுக்கும் வந்துர்றேன் சார்.
ம்
ஏன்னா அது நடந்தது இதுல. அவங்க வந்து இப்ப மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டார்ல நாங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், மைக்ரோ ஃபைனான்ஸ் மார்ஜின் ஜாஸ்தி.
ஸோ ம்.
ஸோ வந்துட்டு கரண்ட் அக்கௌண்ட் ஜீரோ பர்சன்ட் கொடுத்து இருபது பர்சன்ட் கடன் கொடுத்தா மார்ஜின் ஜாஸ்தி. அதனால தான் மைக்ரோ ஃபைனான்ஸில் பண்ண போகிறான்.
IndusInd வந்து அரவுண்ட் ஒரு ஆறாயிரத்து அறுநூறு அந்த range.
Six hundred and five lowest point நம்ம பேசுறச்சு.
ஆமா.
ஸோ அதுலேருந்து வாங்கியிருந்தவங்க எழுநூறுவாய்க்கு ஆவரேஜாக வாங்கினவங்களுக்கு ஆல்ரெடி தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் நான் ஆயிரம் ரூபாய்க்கு கன்சிடர் பண்ண சொல்லி அது அப்படியே அங்கேயே மாட்டின்றவங்களும் இருப்பாங்க. என்னோட இது உனக்கு தேர்ட்டி பர்சன்ட் லாபம் வந்துருச்சு, உனக்கு போதும் அப்படின்னு இருந்தால் எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்க. பட் if you want என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா even now it's under valued.
ம்.
இப்படி மார்க்கெட் வேடிச்சா கூட இது கரெக்டாக இருக்குது. ஸோ ஒரு அஞ்சு வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு போகும். பட் அஞ்சு வருஷம் இருக்க முடியாது, வந்த காசு போகிறோம்னா இது உங்கள் இஷ்டம்.
Okay sir. Fine. அடுத்தது வந்து Muthoot Finance பதினொரு பர்சன்ட் விழுந்திருக்கு சார்.
இது வந்து ஒரு இர்ரேஷ்னல் ஃபாலு.
ம்.
கோல்டன் டன்னேஜ் அவங்கள்ட்ட டூ பர்சன்ட் கம்மியாக இருக்குது.
ம்.
புது அக்விசிஷன் ஆஃப் கஸ்டமர்ஸ் இல்லைங்கிறாங்க. புது அக்விசிஷன் ஆஃப் கஸ்டமர்ஸ் இல்லாட்டா எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. டன்னேஜ் குறையிறதுனா ரெண்டே ரெண்டு ப்ராப்ளம். எய்தர் கஸ்டமர் பணத்தை எடுத்துட்டான், அது ரொம்ப வேல்யூபிள்.
ம்.
இல்லாட்டா இன்னொன்று என்னென்னா ப்ரெஷரில் கஸ்டமர் வந்து டெஃப்டி ஆகி விற்றுட்டாங்க. அது சான்சஸ் கம்மி. ஏன்னா கோல்டோட விலை பயங்கரமாக ஏறி இருக்குது.
அதனால் எங்கேயாவது வாங்கி ரீசைக்கிள் பண்ணியிருப்பாங்க.
ம்.
So I am not worried about it. அதனால தான் ஜார்ஜ் முத்தூட் சொன்னார், இது வந்து
அடுத்த ஒரு மூணு நாலு மாசத்துல சேர்ன் ஆகுற ஒரு விஷயம் தான்.
டேர்ன் ஆகி சரியாக போயிடும். பட் என் ஒப்பீனியன் என்னென்னா, இது ரொம்ப expensive. Three point five times book இருந்தது.
ம்.
இந்த பத்து பர்சன்ட்டுங்கிறது டசன்ட் மேட்டர். இப்போதைக்கு கை வச்சு மாட்டிக்காதீங்க.
Okay sir. ஃபைனலா ஒரே ஒரு கேள்வி சார். ரிலையன்ஸ் நீங்க வந்து அது அத அத பத்தி நீங்க பேச மாட்டீங்க. பட் எனக்கு இருக்கிற சந்தேகம், மக்களுக்கு இருக்கிற சந்தேகத்த நான் கேட்டுறேன். உதயம் வாங்குனாங்க. மன்னா வாங்குனாங்க. இப்படி ஒரு ஒரு சின்ன சின்ன பிராண்டா, சின்ன சின்ன பிராண்டா
சின்ன சின்ன பிராண்டாக வாங்கி நாசம் பண்ணுவாங்க. ஏன்னா உனக்கு பேசிக்காக ஒன்று புரியணும், கன்சியூமர் ஒன்றை நம்பணும்.
ம். ம். இது வந்து பி டு பி தான்.
கன்சியூமர் ஐடிசியை நம்ப. இவன் பி டு பி ஸ்பெஷலிஸ்ட்டு, இவன் பி டு சி ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்கான்னு சொல்லு. ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், நீ வெளில போய் பத்து பேரை கேளு, ஜூடியோக்கு என்ன பிராண்ட் ரெகக்னேஷன் இருக்குது, ரிலையன்ஸ் அஜியோக்கு என்ன பிராண்ட் ரெகக்னேஷன் இருக்குன்னு.
அது வெளியில ஏன் சார் போய் கேட்கணும்? நானே நான் ஜுடியோல தான் வாங்குவேன்.
ரைட்டா? உங்கள் ஊர் திருப்பூர் பல்லடம், திருப்பூர் பல்லடம், திருப்பூரில் தைரியமாக அஞ்சு மாடி கட்டடம் போட்டிருக்கான் ஜூடியோ விற்கிறதுக்கு.
ம். ம்.
அஜியோ போட சொல்லி பார்க்கணும்.
ரிலையன்ஸ் ஸ்மார்ட் வச்சிருக்காங்களே சார்.
நான் சொன்னேன் வெறும் துணி ஒரு பிராண்டு.
ஓ! துணி. ஓகே.
நீ வெஸ்ட் சைடை வைக்கல, அவன் அவன் வெஸ்ட் சைடு வைக்கல, தனியாராக வைக்கல, வெறும் ஜூடியோ வச்சுருக்கான்.
ம். ம். திருப்பூர்ல ஆமா. திருப்பூர்ல இருக்கான்னு தெரியல. பட் ஈரோட்ல இருக்கு பார்த்துருக்கேன்.
நான் ப பல்லடம் திருப்பூர் ரோட்டில் ஒரு வாட்டி பார்த்து யார்ட்டையோ சொன்னேன்,
ஓ! Fine. Okay sir. Fine.
பாருடா இந்த ஊர்லேயே வந்து விற்கிறாங்க.
Okay. Okay sir. Fine.
ஈரோட்லேயே விற்றா கூட ஈரோடுக்கும் திருப்பூருக்கும் என்ன டிஸ்டன்ஸு?
ஐம்பது கிலோமீட்டர்.
ஐம்பது கிலோமீட்டர் டிஷர்ட் கேபிட்டல்லேருந்து ஒரு பிராண்டை போட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட்டில் விற்கிறான் அவன்.
ம்.
அதை ரிலையன்ஸ் ஜியோ பண்ண சொல்லி நான் ஒத்துக்கிறேன்.
Okay sir. Thank you sir. இவங்க இந்த மாரி புதுசு புதுசா சின்ன சின்ன கம்பெனியா வாங்கி போடுறாங்களே, அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்டேன்.
இப்போ கேம்பா எங்கே போச்சு? நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் போட்டான்.
சார் இப்ப நெறைய இடங்கள்ல பார்க்க முடியுது சார் கேம்பாவ.
மார்க்கெட் ஷேர் பேசுப்பா நீ.
ம்.
நீ கேம்பாவை பார்த்த எங்கேயும் இப்போ இப்போ ஜூடியோ இப்போ நம்பர் ஒன்னா இல்லையா அந்த இதில்?
ம். எல்லா பக்கமுமே அது முதல்ல கன்சிடரேஷன்ல வருது. ஒரு துணி வாங்கலாம் அப்படின்னா, முதல்ல ஜூடியோல போய் பார்க்கலாமான்னு.
ரைட்டா? இப்போ ட தனிஷ்க்கு முப்பது பர்சன்ட் எயிட்டீன் கேரட் கோல்டுன்னு தைரியமாக சொல்கிறான்.
ஆமா.
தங்கமயில் இன்னும் எயிட்டீன் கேரட் கோல்டில் விற்க ஆரம்பிக்கல.
ம்.
அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன் போய் ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் கேரட் கோல்டுலாம் விற்கிறான்.
ம்.
நீ விற்பியா? உனக்கு அந்த ட்ரஸ்ட் இருக்கா? உன்னை நம்பி வாங்குவானா?
இல்ல மாட்டாங்க.
என்கிட்ட சொல்லியிருக்காரு தங்கமயில் ரமேஷ், இப்போ பண்ணுறாங்களா அந்த முன்னாடி பண்ணுவாங்கன்னு. கிராமுக்கு இரநூறுவா எக்ஸ்ட்ரா வச்சுருப்பான்.
தனிஷ்க் தானே சொல்றீங்க?
ஆ கோல்டுக்கு
அது இப்பவுமே இருக்கு. இருநூறு ரூபா இருக்கான்னு தெரியல. ஆனா நார்மல் ரேட்ட விட தனிஷ்க்ல கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
நீ விற்பியா தைரியமா?
அத நான் கேட்டேன் அவங்ககிட்ட. இந்த இந்த செயின் அங்க தானே சார் வாங்கியிருந்தேன். அப்ப அவங்க கிட்ட கேட்டேன், ஏன் உங்களுதுல ஜாஸ்தி? பிரீமியமைசேஷன்.
ப்ரீமியம் நான் டாட்டா, நீ வேணா வாங்கிக்க, கோல்டு தான் நான் கொடுத்தா கோல்டு.
ஆ. ம்.
அது மாதிரி ரிலையன்ஸ் எவ்வளோ பேர் வாங்குவான்.
Right sir, fine. Okay sir. என்னுடைய கேள்விக்கு பதில்
நீ என்ன வச்சு என்ன வச்சே கேட்காது, பப்ளிக்கில் சர்வே எடு.
ம்.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், டிவிஎஸ்ஸு, காட்ரேஜு, டாட்டாக்கு இருக்கிற மரியாதை ரிலையன்ஸ். நான் உடனே டாட்டா தான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. டாட்டா, காட்ரேஜ், டிவிஎஸ்க்கு இருக்கிற மரியாதை இவங்களுக்கு இருக்காது.
ரிலையன்ஸ்க்கு.
இவன் நல்லவன், ஏமாற்ற மாட்டான், Under cut பண்ண மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடையாது.
Right sir. இன்னும் ஒரு கேள்வி கேட்கலாமா சார்?
கேளு.
இந்த அ ஃபார்மாக்கு வந்து இன்னும் ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ் அப்படின்றது தான் இருக்கு டாரிஃப்ப பொறுத்த வரைக்கும்.
அது முன்னாடியே ஜீரோ பர்சன்ட் வந்து அது கண்டினியூ ஆகுது.
அது அப்படியே கன்டின்யூ ஆகுது.
ஏன்னா அவன் தானே இப்போ ட்ரம்ப் ஆர்எக்ஸ்னு போட்டு விற்றுன்னு இருக்கான்.
ஆ அதுதான் சார். அங்க விலை ஏறாம இருக்கணுன்றதுக்காக இங்க டாக்ஸ் போடாம இருக்காங்க அப்படின்றதுனால, இப்ப விலைய ஒரு வேள எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்ற சிச்சுவேஷன்ல டாரிஃப் போட்டாங்கன்னா, டாக்டர் ரெட்டி, ஃபார்மா, லூப்
இங்கே டாரிஃப் கட் பண்ண. ஆமாம், இதுக்கும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பாஸ். அவன் டாரிஃப் போட்டால் மருந்து ஏற்கனவே மருந்து வாங்க முடியாமல் அவன் தவிச்சுன்னு இருக்கிறான்.
தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ட்ரம்ப்புக்கு இப்போ நவம்பருக்கு அப்புறம் டாரிஃப் சூடெல்லாம் குறைஞ்சிரும்
Okay sir. அது போக இன்னொரு ஒரு மாசத்துல அந்த கேஸ் வேற வந்து, இல்ல இது இல்லீகல் அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சிருமா sir tariff?
பாஸ். அதை விடு பாஸ். November அது விடு, நவம்பரோட சூடு முடிஞ்சிடும்.
Okay sir. Thank you sir. So இவ்வளோ நேரம் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க.
Thank you,
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் டென் டுவெல்லுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Money Pechu டாட் காம் வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.